அன்பான பொதுமக்களே, நாம் தமிழர் கட்சி நடத்தும் புனித போராளி பழனிபாபா நினைவேந்தல் பொதுக்கூட்டம் 29.1.2024 திங்கட்கிழமை அன்று மாலை 5 மணியளவில் திட்டச்சேரி பேருந்து நிலையத்தில் நாகை மண்டல செயலாளர் அப்பு என்கின்ற அகஸ்டின் அற்புதராஜ் அவர்களின் தலைமையில் மாநில ஒருங்கிணைப்பாளர் கல்வியாளர் குமாயூன் கபீர் அவர்கள், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள், மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அவர்கள், மாநில ஆன்றோர் அவையம் தரங்கை பன்னீர்செல்வம் அவர்கள், மாநில மாணவர் பாசறை அனீஸ் பாத்திமா அவர்கள் இவர்களின் எழுச்சி உரையில் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. இக்கூட்டத்தில் திட்டச்சேரி பேரூர் செயலாளர் தீனா என்கின்ற பாபா பகுருதீன் அவர்கள் நன்றியுரை ஆற்ற உள்ளார். அது சமயம் பொதுமக்கள் அனைவரும் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். இங்கனம் நாம் தமிழர் கட்சி, நாகை சட்டமன்ற தொகுதி.